ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினா நம்ம history of chennai, சென்னையுடைய வரலாறு தான் நம்ம பார்க்க போகிறோம். சென்னையை பற்றி நம்மளுக்கு தெரிஞ்சது என்னென்னா, ஒரே டிராஃபிக், ஒரே மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்குது, எங்கே போனாலும் கூட்டமாக இருக்குது, எங்கே போனாலும் டிராஃபிக் இருக்குது, அதுதான் நம்மளுக்கு தெரியும். ஆனால் நம்மளுக்கு தெரியாத, நம்மளுக்கு தெரிஞ்சிக்க வேண்டிய நம்ம சென்னையுடைய ஹிஸ்ட்ரியை நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சென்னை அப்படின்றது முன்னாடி மதராஸ் அப்படின்றது, மதராஸ் பட்டினம் அப்படின்றது இது வந்து எங்கே நம்ம பே ஆஃப் பெங்கால் பக்கத்தில் இருக்க ஒரு கோஸ்டல் ரீஜன். இதை வந்து முன்னாடி இருந்த ராஜாக்கள், சோழர்கள், பாண்டியர்கள், பல்லவர்கள், அதுக்கப்புறம் விஜயநகர பேரரசு, இவங்க தான் இதை ஆண்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி நம்ம நாட்டுக்கு வந்தப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சென்னைக்கு மெட்ராஸ் தான் வந்தாங்க. அப்போ வந்து சென்னப்ப நாயக் அப்படின்றவர் தான் நம்ம மெட்ராஸை வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருந்தார். அவர்கிட்டேருந்து அந்த கோஸ்டல் ரீஜன்ஸ், அதாவது வந்து நம்ம ராயபுரம் அந்த ஏரியா உள்ள அந்த ரீஜன்ஸை வந்து அவங்க வந்து வாங்குறாங்க. வாங்கிட்டு அங்கே தான் இந்தியாவில் முதல் முறையாக அவங்களுடைய கோட்டையை கட்டுறாங்க. அதுதான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்க செயின்ட் ஜார்ஜ் கோட்டை. அதுதான் வந்து இந்தியாவில் அவங்க முதல் முதல்ல பிரிட்டிஷ் கட்டின கோட்டை. மெட்ராஸை சுற்றி உள்ள எல்லா சின்ன சின்ன வில்லேஜஸும் ஒன்றிணைச்சு ஒரு பிரிட்டிஷ் காலனி அப்படின்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ் அவங்களுடைய பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனியை வந்து பெருசாக்குறாங்க. மெட்ராஸ் பிரசிடென்சி மெட்ராஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று அமைக்கிறாங்க. இதுதான் மெட்ராஸை வந்து தலைமையகமாக வச்சு அவங்க வந்து எல்லா இடத்துலையும் ட்ரேடிங் பண்ணிட்டு அப்படின்றத வந்து மெட்ராஸ் அப்படின்றத மாற்றுறாங்க. மாற்றிட்டு மெட்ராஸ் சுற்றி இருக்க நிறைய ஊரில் எல்லாம் ஒன்றா இணைச்சி ஒரு பெரிய ஊராக மாற்றுறாங்க. 1746வது வருஷம் லா பவுண்டரிஸ் அப்படின்ற ஒரு ஃப்ரெஞ்ச் ஜெனரலால் இந்த சென்னை வந்து அவரோட கண்ட்ரோலில் போயிடுது, ஃப்ரெஞ்சு கண்ட்ரோலில் இருக்குது. கிட்டத்தட்ட 3 வருஷம் நம்ம சென்னை வந்து ஃப்ரெஞ்ச் அவரோட ஆட்சி காலத்தில் இருந்தது. ஆண்டுட்டு இருந்த ஹைதர் அலியும் அப்புறம் ஃப்ரெஞ்ச் ட்ரூப்ஸும் சேர்ந்து பிரிட்டிஷ் அவங்கள எதிர்க்கிறதுக்காக மெட்ராஸ்க்கு வராங்க. 1759வது வருஷம் மெட்ராஸ்க்கு வராங்க. கிட்டத்தட்ட 10 வருஷம் அவங்களுக்குள்ள ஒரு போர் நடந்துட்டுருக்கு. ஒரு பக்கம் பிரிட்டிஷ், ஒரு பக்கம் மைசூர் ஹைதர் அலி, அவரும் ஃப்ரெஞ்ச் டீமும், இப்படி ரெண்டு பக்கமும் சேர்ந்து ஒரு போர் நடக்குது. கிட்டத்தட்ட 10 வருஷம் போர். அது 1769 வருஷம் அந்த போர் முடிவுக்கு வருது. அது அப்போ அந்த போர் முடிவு வர சொல்ல ஒரு ஒப்பந்தம் ஒன்று கையெழுத்து போகிறாங்க, ட்ரீட்டி ஆஃப் மெட்ராஸ். அதாவது பிரிட்டிஷ்க்கும் ஹைதர் அலிக்கும் ஒரு ஒப்பந்தம் ஒன்று கையெழுத்தாகுது. அது என்னன்னா, ஹைதர் அலி அவருடைய போருக்கு போகும்போது அப்போது அவருடைய போருக்கு உதவி பண்ணுறதுக்கு பிரிட்டிஷ் அவங்களுடைய ஆர்மியை அனுப்பணும் அப்படின்றது அந்த ட்ரீட்டி ஆஃப் மெட்ராஸ். ஆனால் அந்த ட்ரீட்டி கொஞ்சம் வருஷத்துலேயே வந்து பிரேக் டவுன் ஆகிடுது. அது ஏன்னா ஹைதர் அலி மராத்தியர்களோட போருக்கு போகும்போது பிரிட்டிஷ் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணல. அதனால் ஹைதர் அலிக்கும் பிரிட்டிஷ்க்கும் ஒரு பிரச்சனை வருது. அப்புறம் பிற்காலத்தில் பிரிட்டிஷ் வந்து மைசூரும் கேப்சர் பண்ணிடுறாங்க. மைசூர் மட்டும் இல்லை, டோட்டல் இந்தியாவும் அவங்க வந்து கேப்சர் பண்ணி அவங்களுக்கு கண்ட்ரோல் கொண்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் பல வருஷம் போராட்டம், ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ், இந்த மாதிரி நிறைய ஸ்ட்ரகிள், அதெல்லாம் மீறி வந்து 1947 வருஷம் நம்மளுக்கு சுதந்திரம் கிடைச்சிது. 1947ல் நம்ம இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சப்போ அப்போ வந்து மெட்ராஸ் அப்படின்றது தான் வந்து சவுத் இந்தியாவோட கேபிட்டலாக மெட்ராஸ் மட்டும் தான் இருந்தது. மெட்ராஸோட கண்ட்ரோலில் இருந்தது தான் ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா எல்லாமே. 1952வது வருஷம் பொட்டி ஸ்ரீமலு அப்படின்னு சொல்லிட்டு ஆந்திராவில் இருக்க ஒருத்தர் வந்து அவருடைய உயிரை வந்து இழக்கிறார். எதுக்காகனா தனி ஸ்டேட் வேணும், தெலுங்கு பேசுகிற எங்களுக்கு வந்து தனியாக ஒரு ஸ்டேட் வேணும், நாங்கள் மெட்ராஸ் கூட இருக்க மாட்டோம், எங்களுக்கு தனி ஸ்டேட் வேணும்னு சொல்லிட்டு அவர் வந்து ஆந்திரா அப்படின்றது பிரிக்கிறார். அதுக்கப்புறமேட்டு கர்நாடகா, அதுக்கப்புறம் கேரளா, அவங்கவுங்க லாங்குவேஜுக்கு ஏற்ற மாதிரி அவங்க பிரிஞ்சு போகிறாங்க. அதுக்கப்புறம் மெட்ராஸ் அப்படின்றது மெட்ராஸ் அப்படின்னு தமிழ் பேசுகிறவங்க மட்டும் இருக்கிற ஒரு ஸ்டேட்டாக மாறுது, மெட்ராஸ் ஸ்டேட் அப்படின்னு மாறுது. அப்புறம் 1996 வந்து மெட்ராஸ் அப்படின்றது சென்னையாக பேர் மாற்றப்படுது. நம்ம சென்னையோட இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, சென்னை இந்தியாவோட ஹெல்த் கேபிட்டல், அதாவது மருத்துவத்தில் ஒரு கேபிட்டல் மாநிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை தான். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக கூட அமீர் கான் அவருடைய அம்மாவோட உடம்பு அவங்களோட ட்ரீட்மெண்ட்டுக்காக சென்னை தான் இருந்தது. அது மட்டும் ஒன்றும் இல்லாமல் இன்னும் நிறைய பெரிய பெரிய செலிப்ரிட்டிஸ், பெரிய பெரிய விஐபிஸ் எல்லாமே வந்து சென்னைக்கு தான் வராங்க. இங்கே இந்த மெடிக்கல் ஃபெசிலிட்டி அந்த மாதிரி இருக்குது, எங்களோட இந்த கட்டமைப்பு அந்த மாதிரி இருக்குது. சென்னை எல்லாத்துலேயும் ஒன் ஆஃப் ஒரு பெஸ்ட் சிட்டிஸாக இருக்கிறதுக்கு காரணம் இங்கே இருக்கக்கூடிய நம்ம சென்னை மக்கள், சென்னை பீப்புள்ஸ். ஏன்னா சென்னையில் வந்து வெறும் தமிழ் மக்கள் மட்டும் கிடையாது, கர்நாடகா மக்கள், ஆந்திரா மக்கள், மலையாள மக்கள், அதுக்கப்புறம் நார்த் இந்தியாவில் இருக்க மக்கள், அப்புறம் வெளி ஊரில் இருக்க மக்கள், வெளிநாட்டில் இருக்க மக்கள், இலங்கை பீப்புள்ஸ் இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பீப்புள்ஸ் சென்னையில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ எல்லாரும் ஒரு அடையாளமாக இருக்கக்கூடிய இந்த சென்னை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். அடுத்த வீடியோவில் நம்ம இன்னொரு ஊரை பற்றியும் இன்னொரு புதுசான ஒரு இதை பற்றி பார்ப்போம், புதுசான ஒரு பிளேஸை பற்றி பார்ப்போம்.